ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கார்த்தியும் ரேவதியும் நம்ம எப்படியும் பிரிச்சாகணுங்க, அப்போ தான் வந்து திரும்ப திரும்ப இவங்க வந்து தொல்லை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ சாமுண்டீஸ்வரி சந்திரகலா சொல்கிறது உண்மைதான். ஏன்னா ரேவதி கழுத்தில் தாலி இருக்கிற வரைக்கும் அந்த கார்த்தி திரும்ப திரும்ப வந்து தொல்லை கொடுத்துட்டு தான் இருப்பான். அந்த கார்த்தியும் சரி அந்த கிழவியும் சரி நம்மளுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும்னா ரேவதியை நிரந்தரமாக நம்ம கார்த்திகிட்ட பிரிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா காளிமாலை தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டியும் முத்துவனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சித்தி அடுத்ததான் என்ன பிளான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அடுத்து என்ன பிளானு, அந்த சாமுண்டீஸ்வரியோட கதையை முடிக்க வேண்டியதுதான், அப்படி முடிச்சாதான் எல்லா சொத்துமே வந்து சந்திரகலாவுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சித்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா உனக்கு சொத்து வேண்டாமா, சந்திரகலா வேண்டாமா, சந்திரகலாவும் நீயும் அந்த வீட்டுல வந்து சேர்ந்து வாழ வேண்டாமா அப்படிங்கும்போது, சித்தி நீங்க இப்படி சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குது, அது மட்டும் நடந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கவும் அதுக்கு தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் பார்த்தோம்னா அவங்க மாயாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவங்களும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது அப்போ மாயாண்டி உன்னை நம்பி ஒரு வேலையை நான் ஒப்படைக்கிறேன், கணக்கு கச்சிதமாக நீ செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கும்போது சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரர் கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாயாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த வேலையை தான் நான் வந்து அன்னைக்கு சரியாக முடிக்காமல் போயிட்டேன், ஆனால் இப்போ கண்டிப்பாக முடிச்சே தீர்வு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க காளிமால் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு அந்த கார்த்தி வந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அங்கே இருந்தான், அதனால தான் உன்னால் எதுவும் பண்ண முடியல, அதனால தான் நானும் வந்து உன்னை ரொம்பவே அன்னைக்கு திட்டிட்டேன், ஆனால் இப்போ அப்படி கிடையாது, அந்த கார்த்தி அந்த வீட்டில் இல்லை, சாமுண்டீஸ்வரி அவனை வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டா, அதனால நீ கார்த்தி பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம், உன்னுடைய வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிரும், அந்த சாமுண்டீஸ்வரியோட கதையை நீ முடிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயாண்டி சொல்கிறாங்க, அன்னைக்கு நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சு முடிக்காம போனது எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமா, ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சுக்கிட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் அதை செய் அப்படின்னு காளியம்மாளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு சிவனாண்டியும் முத்துவலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மாயாண்டி வந்து சாமுண்டீஸ்வரியோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ வந்து ராத்திரி போல அவங்க வரவோ கதவை அடைச்சிட்டு இருக்குது. அப்போ கதவை போட்டு தட்டவும் உடனே வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. யார் இந்த நேரத்தில் கதவை தட்டிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கதவை திறக்கிறதுக்காக போகும்போது அப்போ ராஜராஜனும் மயில் வாகனமும் வந்து தடுக்கிறாங்க. அத்தை கதவை திறக்காதீங்க, ஏதோ விபரீதமா இருக்கிற மாதிரிக்கு இருக்குது அப்படிங்கும் போது அங்க பார்த்தோம்னா வெளியே ரொம்பவே கூச்சல் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடையவும் இப்ப இவங்களை என்ன பண்ற பாரு அப்படிங்கும்போது வேண்டார் சாமுண்டீஸ்வரி ஈஸ்வரி கொஞ்சம் நீ அமைதியார் அப்படின்னு ராஜராஜன் சொல்லும் போது அடுத்தது பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கிட்டதுமே கார்த்தி பார்த்தோம்னா நீங்க யாரு கதவை திறந்துட வேண்டாம் நான் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்போ இவங்க எல்லாருமே கூச்சல் போட்டுட்டு இருக்கவும் கார்த்தி வந்து அவங்க எல்லாத்தையும் அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அப்போ உடனே மாயாண்டி பாக்குறாங்க, கார்த்தி தான் அந்த குடும்பத்தோட சம்மந்தம் இல்லைன்னு அந்த காளிமாள் சொல்லிட்டு இருந்தாங்களா, இப்போ என்னன்னா அந்த கார்த்தி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாயாண்டி நினைக்கவும் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி கதவை திறக்கவும் அப்போ வந்து கார்த்தி வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. உன்னை யார் இங்க வர சொன்னாங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க இந்த குடும்பத்தை விட்டு நான் போயிருக்கலாம், ஆனா அந்த குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா மொத ஆளா வந்து நிக்கிறது நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் ஒழுங்கு மரியாதை நீங்க இருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து திட்டுறாங்க.
எனக்கு என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்று எனக்கு வந்து உதவி பண்ண வேண்டாம், உன் உதவியும் தேவை கிடையாது, எதுவும் தேவை கிடையாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி வந்து கார்த்தி பார்த்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மயில் வாகனம் ராஜராஜன்னு சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி இப்படி பேசிட்டு இருக்கிற, கார்த்தி மாப்பிள்ள மட்டும் இப்போ வரலன்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கும்போது ஒரு நிலைமை ஆயிருக்காது, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, அக்கா அக்கா இது எல்லாமே அவனோடைய திட்டம் தாங்க, இப்படி ஆட்களை அவனே அனுப்பிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரிக்கு பண்ணி அதுக்கப்புறமா நம்மளெல்லாம் வந்து இவன் வந்து காப்பாத்துற மாதிரிக்கு இப்படி ஒரு சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராஜராஜனும் மயில் வாகனமும் சொல்றாங்க, நம்மளை எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து இவங்க காப்பாத்தி இருக்கிறாங்க, ஆனா வந்து இப்படி கொஞ்சம் கூட வாய் கூசாம பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ராஜராஜன் வந்து சந்திரகலாவை திட்டவும், இங்க பாருங்க மாமா, இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க, இவன் எப்படிப்பட்ட நாடகார தெரியுமா அக்கா, இது எல்லாமே இவனோடைய திட்டம் தான், நல்லவன் மாதிரி வேஷம் போடுறதுக்காகவும் இந்த குடும்பத்துக்குள்ள திரும்ப வர்றதுக்காகவும் இவன் தாங்க இந்த மாதிரிலாம் ஆள்களை எல்லாம் செட் பண்ணி அனுப்பி விட்டுருக்குற அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணியிருப்ப, உன்னை பற்றி எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது இப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை இவங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சொல்கிறத நம்புங்க அப்படிங்கும்போது, ஆமாம் இப்படி பேசி பேசியே தானே எங்கள் அக்காவை நீ கவுத்த, இப்போ என்ன அதே மாதிரி எங்கள் அக்கா வந்து உன்னை நம்பிட்டு இருப்பான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா, இன்னுமல்ல நீ என்ன சொன்னாலும் சரிதான் எங்கள் அக்கா நம்பவே மாட்டா, அக்கா இவங்கிட்ட என்ன பேச்சு வண்டி கிடக்கு அப்படிங்கும் போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு இதுக்கு மேலேயும் சரிதான், நீ என்னதான் பண்ணினாலும் சரி இந்த வீட்டுக்குள்ளே நீ வரவே முடியாது, உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஒட்டும் கிடையாது உரமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போறியா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வரட்டவும் அப்போ கார்த்தி வந்து அப்படியே சோகத்தோட வராங்க. அப்போ வந்து வீட்டில் உள்ள அவ்வளோருமே நினைக்கிறாங்க சந்திரகலாவை தவிர ஏன் சாமுண்டீஸ்வரி இப்படி மாறிட்டா, கார்த்தி மாப்பிள்ள நம்மளுக்காக எவ்வளோ உதவி பண்ணினாரு, அவர் மட்டும் வரலன்னா இவனுங்க நம்ம கதையே முடிச்சிருப்பானுங்க, ஆனால் அது கூட புரிஞ்சுக்காம கார்த்தி மாப்பிள்ள தான் எல்லாமே திட்டம் போட்டு இந்த ஆட்களை அனுப்பி விட்டதா சொல்லிக்கிட்டு இவனும் பேசிட்டு இருக்கிறா, அந்த சந்திரகலா வேற தூண்டி விட்டுட்டு இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ராஜராஜன் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா ஏன் இப்படிலாம் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல, கார்த்தி நம்மளை எவ்வளவு இக்கட்டான நிலைமையில காப்பாத்திருக்கிறாரு, ஆனா அதை கூட புரிஞ்சுக்காம அவர் மேலேயே அந்த பழியை தூக்கி போட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இங்க பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க, சகல என்னை மன்னிச்சிரு சகல அப்படிங்கும்போது எதுக்காக என்ன மன்னிப்பு கேட்குறீங்க அப்படிங்கும்போது, ஆமா எங்களை காப்பாத்துறதுக்காக உன்னை நான் கூப்பிட்டேன், ஆனா நீ எங்களை காப்பாற்ற செய்த, ஆனா அத்தை இப்படிலாம் வந்து ஓமலையே பழிய போடுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு உங்களை பத்தியும் தெரியும் அத்தையை பத்தியும் தெரியும், அதனால நான் ஒன்றும் கவலைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மயில் வாகனமும் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்றாங்க, நீ என்னதான் கவலைப்படலைன்னு சொன்னாலும் ஆனாலும் அத்தை ஒன்று இந்த அளவுக்கு அவமானப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி எங்களை காப்பாத்துனதுக்கு உங்ககிட்ட வந்து அவங்க கொஞ்சமாவது அனுசரணையா நடந்துப்பாங்கன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா பழைய தூக்கி ஓமலையே போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா காளிமாள் வந்து மாயாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன ஆச்சு இது சாமுண்டீஸ்வரி கதையை முடிச்சிட்டேன்னு சொல்லி கேட்கும் போது அப்போ மாயாண்டி சொல்றாங்க, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த கார்த்திக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த கார்த்திக் கரெக்டா வந்து எங்களெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே காளிமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன மாயாண்டின்னு சொல்லிட்டு இருக்கிற, அவனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி கரெக்டான இடத்துல வந்தான் அப்படிங்கும்போது எனக்கு என்ன தெரியும், நாங்கள் கல் அவன் மட்டும் வரலன்னா காரியத்தை கச்சிதமாக முடிச்சிருப்போம், அவன் வந்தனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லவும் அடுத்து காளியம்மாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன, வீட்டுக்குள்ள சாமுண்டீஸ்வரி இருந்தா தானே எதுவும் பண்ண முடியாது, அவ எப்படி வெளி வருவாளா, அப்போ அவ கதையை வந்து தீர்த்து கட்டிட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வெளியே வராங்க வேலை விஷயமாட்டு. அப்போ உடனே மாயாண்டி சில ஆட்களை வச்சு அவங்க வந்து ரெடியா இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி அங்கே வராங்க. வரும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட அட்ரஸ் தெரியாத மாதிரிக்கு அவங்க கேட்டுட்டு வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி அட்ரஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க மூக்கில் வந்து எதையோ கர்ச்சிப்பு வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆகவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியை அவங்க வந்து அதாவது தூக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை வந்து ரொம்ப நேரம் காணலன்னு சொல்லிட்டு ராஜராஜன் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி ஃபோனே எடுக்கலை. என்னாச்சு இது, இவ்வளோ நேரம் அவள் ஃபோனை எடுக்காமல் இருக்க மாட்டாளன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க மயில் வாகனத்தில் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே மயில் வாகனமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை இவ்வளோ நேரமாக வந்து வராமல் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபோனை வந்து அவங்க எடுக்காமல் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டம் அடையவும் அடுத்ததாக வந்து ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கிறாங்க. அப்பவும் சாமுண்டீஸ்வரி வரவே இல்லை. உடனே மயில் வாகனமும் ராஜராஜனும் வந்து கார்த்திகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அத்தை போனாங்க, அவங்கள ஆளே காணலை, அது மட்டும் இல்லாமல் ஃபோனும் பண்ணி பார்த்துட்டோம், அவங்க ஃபோனையும் எடுக்காமல் இருந்ததே கிடையாது. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் ஃபோனை எடுத்து அவங்க பேசுவாங்க, ஆனால் ஃபோனையும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது மாப்பிள்ள அப்படின்னு வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நேற்று ராத்திரி எல்லாரும் வந்து கலாட்டா பண்ணிட்டு போனாங்க. ஒருவேளை அவங்க தான் திரும்பவும் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஏதாவது வந்து ஆபத்தாக இருந்திருக்கும்னு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க. அத்தை நீங்க மாமா நீங்க கவலைப்படாதீங்க மாமா, அத்தையை எப்படி நான் காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துடும் அப்படிங்கிறாங்க. இப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, கார்த்தி ஏற்கனவே நேற்றுக்கே அத்தை உன்னை வேற அவமானப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அத்தையை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஆனா அதுக்காக நான் அதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டேன், அத்தையை கண்டிப்பா நான் காப்பாத்தி கூட்டிட்டு வருவேன், நீங்க வந்து கவலைப்படாம இருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து சரவணன் கிட்ட அவங்க ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு இந்த நம்பர் எந்த சிக்னல்ல இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரியுடைய நிலைமையை பத்தி அவங்க சொல்றாங்க. இதை கிட்டதுமே சரவணனும் கார்த்தி நீ கவலைப்படாத, உனக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துட்டே இருக்குது, உன்னை நினைச்சாலே எனக்கு வந்து கவலையா இருக்குப்பா, ஆனா அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, அந்த நம்பர் சிக்னல் எங்க இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்ட்டு சரவணன் வந்து அவங்க எங்க இருக்குது அந்த நம்பர் சிக்னல் சொல்லிட்டு காட்டுதுன்னு அவங்க கார்த்திகிட்ட கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட கதையை முடிக்கிறதுக்காக மாயாண்டி வரக்கூடிய நேரத்துல கரெக்டா பார்த்தோம்னா கார்த்தி வழக்கம் போல அவங்க சாமுண்டீஸ்வரியை காப்பாத்திருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாயாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இந்த சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்தையும் சாமுண்டீஸ்வரியும் வந்து நம்ம ஏதாவது பண்ண நினைச்சாலும் கரெக்டா அந்த கார்த்தி வந்து எப்படி இங்க வந்தான், அவன் எப்படி இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சு வந்தான்னு தெரியலன்னு சொல்லிட்டு மாயாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை வந்து அவங்க கார்த்தி வந்து காப்பாத்திருந்தாங்க. அடுத்துதான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.